மனதில் பதிந்த மகாபாரத பெண்கள். சந்திரமதி மகாபாரத கிளைக்கதைகளில் ஒன்று. விஸ்வநாதரும் விசாலாட்சியும் ஆட்சி செய்யும் பாவம் தீர்க்கும் புண்ணிய பூமி காசியின் மன்னன் காசிராஜன். காசிராஜனுக்கு மகள் ஒருத்தி இருந்தாள். மதிவாணி அவளது பெயர். ஆண்டவன் படைப்பில் அறிவிருக்கும் அழகிருக்காது. இரண்டும் ஒரு சேர அமையப் பெற்றவள்தான் மதிவாணி. பருவ வயதை எட்டிய மதிவாணிக்கு சுயம்வரம் நடத்தி வைக்க முடிவு செய்தனர். மதிவாணிக்கு ஏற்ற மாவீரனை தேட சுயம்வர ஓலை அனுப்பினான் காசிராஜன். மதிவாணியின் அழகு பக்கத்து நாட்டு இளவரசர்களை அல்லாமல் தூரத்து தேச மன்னர்களையும் அழைத்து வந்தது. அவளை மணமுடிக்க வரிசை கட்டி நின்றனர் பல நாட்டரசர்கள். கூண்டுக்குள்ளே அடைபட்டு கிடக்கும் சிங்கத்துடன் போரிட்டு அதை சிறைபிடிக்கும் கொற்றவனுக்கே மாசற்ற தன் மகளை மணமுடித்து தருவேன் என மார்தட்டி நின்றான் காசிராஜன். சிங்கத்தின் சீற்றம் கண்டு சிலர் தயங்கினர், சிலர் நடுங்கினர், பயந்தவர் பலர், ஒதுங்கியவர் சிலர். அதே வேளையில் மகத நாட்டு இளவரசன் கட்டுடல் கொண்ட காளை அவன் பெயர் திரிலோசனன். கூண்டை திறந்து சிங்கத்தை நோக்கி சீறி பாய்ந்தான். இடறி விட்ட சிங்கத்தின் பிடரி முடி பிடித்து நேருக்கு நேர் சண்டையிட்டு சிங்கத்தை மண்ணில் வீழ்த்தினான். சிங்கம் வீழ்ந்ததை கண்ட இளவரசி மதிமயங்கினாள். மன்னரும் மகிழ்ச்சியுடன் அடுத்த நாளே மங்கள ஒளி முழங்க மணவிழாவை நடத்தி முடித்தார். எங்கு பார்த்தாலும் கோலாகலம், கொண்டாட்டம். திருமணம் முடிந்த கையுடன் காசிநாதரை வணங்க செல்வதற்காக மணமக்கள் இருவரும் கங்கையில் நீராட சென்றார்கள். அந்த நேரத்தில் மதிவாணி கிடைக்காத ஏக்கத்தில் இருந்த மன்னன் ஒருவன் மறைந்து நின்று வாள் வீசி திரிலோசனனை கொன்றுவிட்டான். மணவாளனை இழந்த மதிவாணி அழுது புலம்பி புரண்டாள். மன்னன் உயிர் போன பின் உயிர் வாழ்ந்து பயன் என்ன என்று உயிர் துறக்க எண்ணி கங்கையில் வீழ்ந்தாள். அப்போது கௌசிக முனிவர் கண்ணில் அந்த காட்சி பட்டது. நீரில் மூழ்கி அவளை காப்பாற்றி கரை சேர்த்தார் கௌசிக முனிவர். துன்பத்துக்கும் துயரத்திற்கும் மரணம் ஒரு தீர்வில்லை என்று விளக்கிய கௌசிக முனிவர், நீ தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாயம்மா என்று வாழ்த்தினார். மணமுடித்த அன்றே மணவாளனை இழந்த நான் எப்படி தீர்க்க சுமங்கலியாக வாழ முடியும் என்று கதறினாள் மதிவாணி. முனிவன் வாக்கு பொய்க்காது என்று ஆறுதல் கூறிய கௌசிகர், எக்காரணம் கொண்டும் கணவன் கட்டிய தாலி கழட்ட வேண்டாம். தாலியுடன் சிவனை நோக்கி தவம் இருப்பாய். மரணம் நிகழும், மறுபிறவி கிடைக்கும். உன் கணவன் திரிலோசனன் நிச்சயம் உனக்கு கிடைப்பான். அயோத்தியில் சூரிய குலத்தில் அரிச்சந்திரனாகவும் நீ கண்ணமாபுரியில் சந்திரமதியாகவும் நீ கிடைப்பாய். உனது கணவனுக்கு மட்டுமே உனது தாலி தெரியும். நீ தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாய் என வாழ்த்தினார். முனிவர் சொற்படியே அயோத்தியில் திரிசங்கு சக்கரவர்த்தியின் மகனாக சூரிய குலத்தில் அரிச்சந்திரனும் கண்ணமாபுரி மதிநேய மன்னனின் மகளாக சந்திரமதியும் பூமியில் அவதரித்தார்கள். மக்களின் மனமறிந்து அயோத்தியின் மன்னனாக ஆட்சி புரிந்து வந்தான் அரிச்சந்திரன். பருவ வயது வந்ததும் சந்திரமதிக்கு சுயம்வரம் ஏற்பாடு செய்தான் மதிநேய மன்னன். அரிச்சந்திரனும் சுயம்வரத்தில் கலந்து கொள்ள புறப்பட்டான். வழியில் காளி கோவிலை வணங்கினான். அரிச்சந்திரன் கால் பட்டதும் அங்கிருந்த கல் தேர் பொன் தேராக மாறியது. அதைக் கண்ட காளி வந்திருப்பவன் தவ வலிமை பெற்றவன் என உணர்ந்து அவனுக்கு வேண்டிய உதவிகளை செய்தாள். சந்திரமதி சுயம்வரத்தில் பல தேச மன்னர்கள் சூழ்ந்திருக்க சந்திரமதி கழுத்தில் உள்ள தாலியை காணும் பாக்கியவானுக்கே சந்திரமதி உடையவள் என்று அசரீரி கேட்டது. அரிச்சந்திரனுக்கு மட்டுமே அந்த தாலி தெரிந்ததால் தேவர்கள் வாழ்த்தோடு இருவருக்கும் திருமணம் நடந்தது. அரிச்சந்திரனும் சந்திரமதியும் மகிழ்ச்சியுடன் வாழ்வை தொடங்கினார்கள். எல்லா தர்மங்களும் செய்து ஆட்சி நடத்தினாலும் பிள்ளை பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. தங்கள் குல முனிவரை வணங்கி இந்த குறையை தீர்க்க கூறினான். அவர் வருணனை வேண்டி விரதமிருக்க சொன்னார். தவத்தின் பயனால் வருணனை பார்த்த அரிச்சந்திரன் கொஞ்சி விளையாட ஒரு குழந்தையை அருளுமாறு வேண்டினான். வருணன் ஒரு நிபந்தனை விதித்தான். உனக்கு பிறக்கும் முதல் குழந்தை யாகத்துக்கு பலி கொடுக்க வேண்டும், சம்மதமா என்று கேட்டான். மலடன் என்று பெயர் வாங்குவதற்கு இது எவ்வளவோ பரவாயில்லை என்று நிபந்தனையை ஏற்றுக்கொண்டான் அரிச்சந்திரன். குழந்தை பிறந்தது. லோகிதாசன் என்று பெயரிட்டு பாசத்தோடு வளர்த்தான். அரிச்சந்திரனும் சந்திரமதியும் சுறுசுறுப்பும் குறுகுறுப்பும் நிறைந்த அழகு மகன் லோகிதாசனோடு விளையாடி காலத்தை கழித்து மகிழ்ந்தார்கள். வருணன் யாகத்திற்கு பலி கேட்டு வரும்போதெல்லாம் பல் முளைக்கட்டும் என்றும், கர்ப்பகேசம் எடுத்த பிறகு அனுப்புகிறோம் என்றும், உபநயனம் முடிந்தவுடன் அனுப்பி வைக்கிறோம் என்றும் பிள்ளையை பிரிய மனமில்லாமல் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காரணம் கூறி அனுப்பி வைத்தார்கள். வானுலகமான இந்திர சபையில் பூலோக மன்னர்களில் யார் சிறந்தவர் என்ற விவாதம் நடந்தது. என் குலத்தில் தோன்றிய சந்திரனே சத்தியம் நேர்மையுடன் உண்மையே பேசி ஆட்சி புரிவதாக வசிஷ்டர் கூறினார். வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் எப்போதும் ஏழாம் பொருத்தம். அதனால் விஸ்வாமித்திரர் அதை மறுக்க சமய சந்தர்ப்பம் கிடைக்காத காரணத்தால் தான் அரிச்சந்திரன் உண்மை பேசுகிறான் என்றும் அவனை பொய் பேசி வைத்து காட்டுகிறேன் என்றும் விஸ்வாமித்திரர் தான் தவ வலிமையில் வசிஷ்டருக்கு அறிவித்தார். தன் சபதத்தை நிறைவேற்ற அயோத்தி வந்தார் விஸ்வாமித்திரர்.
எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுமைகளை அரிச்சந்திரனுக்கு கொடுத்தார். வருணனை ஏவி விட்டு பெருமழை பெய்ய வைத்து பயிர்களை நீரில் மூழ்கச் செய்தார். காட்டுப்பன்றிகளை உருவாக்கி பயிர்களை நாசமடையச் செய்தார். மக்கள் வருமானமின்றி தவிக்க வைத்தார். மக்கள் வறுமையில் மன்னனை தேடி வந்தார்கள். ஆயிரக்கணக்கில் முனிவர்களையும் யோகிகளையும் அரிச்சந்திரனிடம் அனுப்பி வைத்து யாசகம் பெறச் செய்து கஜானாவை காலி செய்தார். அதே சமயத்தில் சுக்கிரன் யாகம் நடத்த தேவையான பெரும் பொருளை அரிச்சந்திரனிடம் கொடுத்து தனக்கு தேவையான நேரத்தில் பெற்றுக்கொள்வதாக கூறினான். விஸ்வாமித்திரர் காமன் சேனை என்ற இரண்டு ஆடலழகிகளை அரிச்சந்திரன் சபைக்கு அனுப்பி வைத்தார். ஆடல் முடிந்ததும் அரிச்சந்திரன் மகிழ்ந்து அவர்களுக்கு காசு மாலை ஒன்றை பரிசளித்தான். ஆனால் அதை அவர்கள் ஏற்காமல் மலர் மாலை சூட்டி தங்களை மணந்து கொள்ளுமாறு வேண்டினார்கள். ஆனால் அதை ஏற்க அரிச்சந்திரன் மறுத்துவிட்டான். சபையை விட்டு வெளியே சென்ற ஆடலழகிகள் மீண்டும் விஸ்வாமித்திரருடன் வந்து மீண்டும் அதே கோரிக்கையை வைத்தார்கள். மனைவியையும் மகனையும் பெற்று மகிழ்வோடு இருக்கும் நான் இவர்கள் வேண்டுகோளை ஏற்க மாட்டேன். இதைத் தவிர வேறு எதை கேட்டாலும் தருகிறேன் என்றான். எதை கேட்டாலும் தருவாயா என்று கேட்டார் விஸ்வாமித்திரர். இதை தவிர எதை கேட்டாலும் தருவேன் என்றான் அரிச்சந்திரன். உடனே விஸ்வாமித்திரர், ஒரு நாள் இந்த நாட்டை எனக்கு தர்மம் செய்வதாக கனவில் கூறினாய். அந்த வாக்கின்படி நீ ஆளும் நாட்டை எனக்கு கொடுத்துவிடு. இந்த ஆடலரசிகளுக்கு நான் சேர வேண்டியதை கொடுத்து விடுகிறேன் என்று கூற, கனவாக இருந்தாலும் தான் வாக்கு கொடுத்ததாக விஸ்வாமித்திரரே சொல்வதால் உடனே அரச பரிபாலனத்தை அந்த நொடியே விஸ்வாமித்திரரிடம் ஒப்படைத்தான். தனது மனைவி சந்திரமதியையும் மகன் லோகிதாசனையும் அழைத்து கொண்டு வீதியில் இறங்கி காட்டை நோக்கி நடந்தான். விஸ்வாமித்திரரின் துரோகத்தை நினைத்து அயோத்தி மக்கள் கதறி அழுதார்கள். நடந்து செல்லும் அரிச்சந்திரனிடம் சுக்கிரன் தான் ஏற்கனவே யாகத்துக்கு கொடுத்து வைத்த பொருளை கேட்டு வாங்குமாறு விஸ்வாமித்திரர் தூண்டிவிட்டார். எல்லாவற்றையும் இழந்துவிட்ட அரிச்சந்திரனால் அவன் கேட்டதை கொடுக்க முடியவில்லை. நாள் கால அவகாசம் கொடுத்தால் தானும் தன் மனைவியும் கூலி வேலை செய்தாவது அந்த கடனை அடைப்பதாக கூறினார்கள். ஆனால் சுக்கிரன் அதை ஏற்கவில்லை. உன் மனைவியையும் மகனையும் விற்றாவது பணத்தை கொடுத்துவிடு என்று கூற, அதற்கு தோதாக காலகண்ட ஐயரை அழைத்து வந்தான். காலகண்ட ஐயர் தனது அடிமைகளாக சந்திரமதியையும் மகன் லோகிதாசனையும் வாங்கி கொண்டு சுக்கிரனுக்கு தேவையான தொகையை கொடுத்தார். அத்தோடு விடவில்லை விஸ்வாமித்திரர். இவ்வளவு நாள் சுக்கிரன் அலைந்ததற்கு கூலியும் பேசி முடித்த விஸ்வாமித்திரருக்கு தட்சணையும் கேட்டார்கள். இதை சற்றும் எதிர்பாராத அரிச்சந்திரன் பிணம் சுடும் தொழில் செய்யும் வீரபாகுவிடம் தன்னையே விற்று பொருள் வாங்கி விஸ்வாமித்திரரின் கடனை தீர்த்தான். பிணம் சுடும் வீரபாகுவிற்கு கால் பணமும் முழத்துண்டும் கூலி.
அரிச்சந்திரனுக்கு வாய்க்கரிசி மட்டும் கூலி. வாய்க்கரிசியை பசுவுக்கு கொஞ்சம் கொடுத்து பாவத்தை தீர்த்த பிறகு அரிச்சந்திரனும் அவனுக்கு என்றும் துணை நிற்கும் அமைச்சன் சத்தியகீர்த்தியும் சமைத்து உண்பார்கள். காளகண்ட ஐயர் பணம் கொடுத்து அடிமைகளாக சந்திரமதியையும் லோகிதாசனையும் வாங்கியதால் வீட்டு வேலைகள் அனைத்தையும் அவர்கள் தலையில் கட்டினார்கள். பச்சை பாலகனான பத்து வயது லோகிதாசனை பசுக்களை மேய்க்கவும் சாணம் அள்ளவும் விறகு வெட்டவும் பூ கொய்யவும் இடைவிடாது பயன்படுத்தினார்கள். சந்திரமதியை துணி துவைக்கவும் சமையல் செய்யவும் விறகடுப்பில் வெந்து சாகும்படி வேலைகளை கொடுத்து கொண்டே இருந்தாள் காளகண்டி. பஞ்சு மெத்தையில் படுத்துறங்கி பால் பழம் உண்டு திசைக்கொரு வேலைக்காரர்களை மன்னனின் மனைவியாக வாழ்ந்தவளுக்கு விதி பெரும் அநீதி இழைத்து விட்டது. பசிக்கிறது அம்மா என்று லோகிதாசன் கேட்கும் பொழுது ஒரு பிடி சோறு கொடுக்கவும் காளகண்டியை கெஞ்ச வேண்டிய சூழ்நிலை. அதே அரக்கி கழுநீரையும் வடித்த கஞ்சியையும் உணவாக கொடுப்பாள். அதுவும் எல்லா வேலையும் முடித்தவுடன். ஒரு நாள் அமாவாசை நெருங்கும் தருவாயில் சமித்து குச்சிகள் சேகரிக்கவும் தர்பை புல் பறிக்கவும் காட்டுப்பகுதிக்கு லோகிதாசனை அனுப்பினார் காளகண்ட ஐயர். கூடவே சில பிராமண பிள்ளைகளும் சென்றார்கள். உச்சி வேளையில் தர்பை புல் சேகரித்து கட்டாக கட்டும்போது நாகம் ஒன்று லோகிதாசனை தீண்டிவிட்டது. பாம்பு கடித்ததால் வலியுடன் துடித்த லோகிதாசன் கூட வந்த ஒரு சிறுவனை கூப்பிட்டு சமித்துகளையும் தர்பையையும் தன் எஜமானனிடம் ஒப்படைத்து விடும்படி கேட்டுக்கொண்டான். தன் தாயை பார்த்தால் இந்த பிறவியில் தன் தாய்க்கு எந்த உதவியையும் செய்ய முடியாததற்கு மன்னிப்பு கேட்டதாக கூறி உயிரை விட்டான். இதற்கு வருணனுக்கு கொடுத்த வாக்கு கூட காரணமாக இருக்கலாம். லோகிதாசன் இறந்த செய்தியை பிராமணச் சிறுவர்கள் காளகண்ட ஐயரிடம் தெரிவித்தார்கள். சந்திரமதியிடம் இந்த செய்தியை சொன்னால் வேலையை பாதியோடு நிறுத்தி விடுவாள் என்று எண்ணிய காளகண்ட ஐயர் வேலையை முடித்த பிறகு லோகிதாசன் மறைந்த செய்தியை கூறினார். வேர் இழந்த மரம்போல் அடியற்று மயங்கி விழுந்தாள் சந்திரமதி. கதறி அழுதாள், துடித்தாள். அந்த இருட்டு வேளையில் மகனின் உடலை தேடி காட்டுக்குள் ஓடினாள். உடல் முழுவதும் முள்வேலி குத்தி கிழிக்க அரவம் தீண்டியதால் உடல் நீலம் பூத்திருக்க துவண்டு கிடந்தான் மகன் லோகிதாசன். ஆசையோடு வளர்த்த தனது மகனை மடியில் கிடத்திய சந்திரமதி, இப்படி பார்க்கவா உன்னை தவமிருந்து பெற்றேன்? தான தர்மங்கள் செய்து நல்லாட்சி செய்த உன் தந்தைக்கு செய்த கைமாறு இதுதானா? அந்த கடவுள் செய்தது நியாயந்தானா? உண்மைக்கு நாட்டில் இதுதான் தண்டனையா என்று பலவாறு அழுது புலம்பினாள்.
மகனை சுமந்து கொண்டு சுடுகாட்டை நோக்கி நடந்தாள். நாய்கள் நரிகள் கூச்சல்களுக்கிடையே தனது தங்க மகனை சுடுகாட்டில் கிடத்தினாள். அருகில் கிடந்த மரச்சிப்பிகளையும் சருகுகளையும் பொறுக்கி தீ மூட்டி தனது பிள்ளையை எரிக்க முயற்சி செய்தாள். இதை தூரத்தில் இருந்த சுடலையன் வீரபாகு, அங்கு என்ன நடக்கிறது என்று பார்த்து வா என்றான். எங்களுக்கு சேர வேண்டிய கூலியை கொடுக்காமல் பிணத்தை எரிப்பது யார் என அரிச்சந்திரன் கேட்டான். தன் குழந்தை இறந்த கதையையும் தான் ஒரு ஐயர் வீட்டில் அடிமை வேலை பார்ப்பதாகவும் அதனால் தன்னிடம் பணம் எதுவும் இல்லை என்றும் கூறுகிறாள். இதை கேட்ட அரிச்சந்திரன், நீ பொய் சொல்கிறாய். நீ அடிமையாக இருந்தால் உன் கழுத்தில் தங்கத் தாலி எப்படி வந்தது? தாலியை விற்றாவது எங்கள் கூலியை கொடு என்கிறான். தேவர் உலகத்தில் உள்ளவர்களாலேயே பார்க்க முடியாத என் தாலி ஒரு புலையன் கண்ணுக்கு தெரிந்து விட்டதே என கூறி அழுதாள் சந்திரமதி. அப்படியானால் வந்திருப்பது தன் மனைவி சந்திரமதியா? இறந்து கிடப்பவன் தன் மகன் லோகிதாசனா என்று அதிர்ச்சி அடைகிறான் அரிச்சந்திரன். புலையனாக ஊழியம் பார்ப்பவன் அரிச்சந்திரன் தான் என்பதை சந்திரமதியும் தெரிந்து கொள்கிறாள். இப்போதாவது மகனை எரித்து கொடுங்கள் என்று சந்திரமதி கணவனிடம் கேட்கிறாள். அப்போதும் அரிச்சந்திரன் சொல்கிறான், எனக்கு கொடுக்க வேண்டிய வாய்க்கரிசியை வேண்டுமானால் நீ கொடுக்க வேண்டாம். ஆனால் என் எஜமானனாக வீரபாகுவுக்கு சேர வேண்டிய கால் பணத்தையும் முழத் துண்டையும் கொடுத்துவிடு என்றான். உடனே தன் சேலையில் இருந்து ஒரு பகுதியை கிழித்து முழத் துண்டுகளாக கொடுத்தாள். கால் பணம் கொடுக்க என்னிடம் வழியில்லையே என்றாள். அதற்கு அரிச்சந்திரன், நீ வேலை செய்யும் வீட்டிலிருந்து வாங்கி வா என்றான். சந்திரமதி புறப்பட்டாள். காலகண்டி கால் பணம் கொடுக்க மறுத்துவிட்டால் மடிப்பிச்சை கேட்டாவது கால் பணத்தை திரட்ட முடிவு செய்தாள். திரும்பி வரும் வழியில் காட்டுப்பகுதியில் குழந்தை ஒன்று இறந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்து, லோகிதாசன்தான் நாயோ நரியோ இங்கு இழுத்து வந்து போட்டதோ என்று பதறியபடி அருகே சென்று பார்த்தாள். அந்நாட்டு மன்னனின் குழந்தை காணாமல் போனதால் அதை தேடி பாதுகாப்பு படை வீரர்கள் அங்கே வருகிறார்கள். இறந்த குழந்தையின் அருகே சந்திரமதி அழுது கொண்டிருப்பதை பார்த்து அவள்தான் குழந்தையை கொன்ற கொலைகாரி என நினைத்து அரசனிடம் கூட்டி செல்கிறார்கள். பிள்ளை இறந்த துக்கத்தில் இருந்த மன்னன் எதையும் விசாரிக்காமல் சந்திரமதிக்கு மரண தண்டனை விதிக்கிறான். மரண தண்டனையை நிறைவேற்றும் பொறுப்பு சுடுகாட்டு காவல்காரன் வீரபாகுவிற்கு வருகிறது. வீரபாகு அரிச்சந்திரனை அழைத்து சந்திரமதியின் கழுத்தை வாளால் வெட்டி மரண தண்டனையை நிறைவேற்ற சொல்கிறார். சந்திரமதி குற்றமற்றவள் என தெரிந்தும் எஜமானனின் கட்டளையை நிறைவேற்ற அரிச்சந்திரன் தயாராகிறான். அப்போது திடீரென தோன்றிய விஸ்வாமித்திரர், இப்போதாவது நாட்டை கொடுப்பதாக வாக்கு கொடுக்கவில்லை என்று சொல், உன் நாட்டை உனக்கு தருகிறேன் என பொய் சொல்ல தூண்டுகிறார். எனக்காக சத்தியத்திலிருந்து தவறாதீர்கள் என அரிச்சந்திரன் தனது தலையை வெட்டச் சொல்லி சந்திரமதி குனிந்து கழுத்தை காட்டுகிறாள்.
வாளை ஓங்கி அவள் கழுத்தில் போடுகிறான் அரிச்சந்திரன். திடீரென அவள் கழுத்தில் விழுந்த வாள் பூமாலையாகிறது. இந்திரனும் வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் சுத்தி நிற்கிறார்கள். லோகிதாசன் உயிர் பிழைத்து எழுகிறான். விஸ்வாமித்திரர் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு தனது தவ வலிமையில் பாதியை வசிஷ்டருக்கு வழங்குகிறார். அரிச்சந்திரன், சந்திரமதி, லோகிதாசன் மூவரையும் இந்திரன் தேவலோக சொர்க்கத்துக்கு அழைத்து செல்கிறான்.